ராஜி கதிர் ரெண்டு பேருமே வராங்க. வந்து அப்படியே ஹாலில் பார்க்குறாங்க. நாலு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அங்கே அரசி, அவங்க அம்மா, அப்பா, சரவணன் எல்லாருமே தூங்குறாங்க. அங்கேருந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு படுக்கிறாங்க. படுக்கும்போது கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இல்லை அண்ணன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எப்படி மறைச்சிது, எப்படி மனசுக்குள்ளே வச்சிருந்தது, எதுவுமே தெரியல. பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அண்ணன் அப்படி அழுது நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம், எனக்கும் மாமாவை பார்க்க ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சொல்லு ராஜி அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை தங்கமயில் அக்கா இன்னொரு விஷயத்த கூட மறைச்சிருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு கேட்குறாரு. அவங்க தங்க நகை போட்டு வந்தாங்கல்ல, அது எல்லாமே கோல்டு கிடையாது, அது கவரிங் கொஞ்சம் தான் தங்க நகை. அவங்க கிட்ட நாங்கள் போய் கேட்டோம், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராஜி, என்கிட்ட எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை, எங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாது, அதனால தான் எங்கள் அம்மா கொஞ்சம் கவரிங் நகை தங்க நகைலாம் கலந்து தான் போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கதிர் அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன ராஜி சொல்கிற, போட்ட நகை கூட போலியா? ஐயோ, எனக்கு என்னவோ மாமாக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த விஷயத்த மாமா அங்கே சொல்லவே இல்லை, அதனால அவருக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அதுவும் பெரிய பிரச்சனையா ஆயிருக்கும் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. சரிங்க, இதுக்கும் மேலே நம்ம எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு வாட்டி போய் நம்ம மீனாக்காவை பார்த்துட்டு வரலாமா, ஏன்னா அவங்கக்கிட்ட போய் நம்ம சொல்லிட்டு வரலாம், அவங்கள பார்த்தா எனக்கு ஆறுதலாக இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. சரி ராஜி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே மீனா செந்தில் ரெண்டு பேருமே இருக்காங்க. வா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேள்விப்பட்டோடனே செந்தில் அப்படி ஷாக் ஆகுறாரு. ஐயோ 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 ஐயோ, இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கா, ரெண்டு வயசு பெரியவங்களா, படிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஷாக் ஆகுறாரு. பாவம் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தங்கமயில் அக்கா ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அழட்டும், நல்லா அழட்டும், பண்ண தப்புக்கு அழுதுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. ம் அது மட்டும் இல்லை, இந்த தங்க நகை விஷயம் தெரிஞ்சிருந்தா அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு மீனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ராஜ் அப்படி தனியாக கூட்டிகிட்டு போய் மீனா ராஜி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நாம வேற அந்த நகை எல்லாமே போலி நகை, இது எல்லாமே நமக்கு தெரியும், ஆனால் அதை நம்ம சொல்லாமல் விட்டுட்டுமே, ஒரு வேளை சொல்லியிருந்தா ஆ நல்லா இருந்திருக்கும்ல, அப்போவே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா இப்போ போகிற பிரச்சனையாக அவங்க வீட்டில் இருப்பாங்களான்னு தெரியல, ரொம்ப பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் நாம் போயிட்டு நகையெல்லாம் போலின்னு சொன்னால் அவ்வளோதான், இது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ராஜி, தங்கமயில் நமக்கு தெரியும்னு சொல்லியிருந்தா வீட்டில் எல்லாருக்கிட்டுமே சேர்ந்து நம்ம நாமளும் உடந்தியான்னு சொல்லிட்டு நம்மளை திட்டுவாங்க ராஜி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா சொல்கிறது கரெக்டு தான்க்கா, ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனை நாம் எப்படி போய் சொல்ல முடியும்? அங்கே இதையே மாமாவால் தாங்க முடியல, அவர் ரொம்ப அழுதார். அவர் அழும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, வீட்டில் இருக்க யாராலுமே ஃபேஸ் பண்ண முடியல, அதனால் விட்டுறலாம், அப்போ நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கதிர் கதிர் ராஜி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே அவங்க படுத்துக்கிட்டே இருக்காங்க. படுத்துட்டோடனே அங்கேருந்து அப்படியே எழுந்துக்கிறாங்க. அங்கேருந்து சரவணன் வராரு. வாடா வந்து இப்படி பக்கத்தில் உட்கார்றா அப்படின்னு கோமதி கூப்பிடுறாங்க. டேய் நீ டீ குடிக்கிறியா? இல்லைம்மா எனக்கு எதுவுமே வேண்டாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய கஷ்டத்தை தாங்கியிருக்கடா, டேய் வாடா அம்மா பக்கத்தில் வந்து உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக சரவணன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அரசியும் ரொம்ப அழறாங்க. ஏ அரசி நீ எதுக்கு அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா அண்ணன் அழுதுதை என்னால் தாங்கவே முடியலப்பா. அப்பா அண்ணனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தப்பா. அண்ணன் இந்த மாதிரிலாம் அழுததே இல்லைப்பா அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சரி விடு, பார்த்துக்கலாம் எல்லா பிரச்சனையும், கொஞ்சம் கம்மி அமைதியாயிரு, நீ இப்போ அழாத, அவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இங்கே பாரு அரசி, அழாத, இந்த பிரச்சனையை நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல பெரியவங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்கிறாங்க. சரவணா நீ கவலைப்படாதடா, நான் அப்பா எல்லாருமே உன் கூட தாண்டா இருக்கோம், நீ வருத்தப்படாதடா அப்படின்னு.